வெளிநடப்பு செய்யாம வேற என்னதான் செய்யறது? உடனே அந்த நேரலையை துண்டிச்சிடுறாங்க. அவை குறிப்புல ஏறாதுன்னு அறிவிச்சிடுறாரு அவைத்தலைவர். அங்க என்னதான் பேசுறது? முதல்ல ஜனநாயகம் இருக்கா இந்த சட்டசபைக்குள்ள?
இறுதியாக விவாதிக்கலாம் அப்படி தரப்பு
எப்பங்க இறுதியா விவாதிக்கிறது? இறுதியா அவைத்தலைவர் வீட்டுக்கு போய் விவாதிச்சுட்டு வர்றதா? ஐம்பது பேர் செத்து போய் கிடக்குறான், இறுதியா விவாதிச்சுக்கலாங்களா? ஏதாவது என்னங்க இதெல்லாம் என்ன பேச்சுங்க? முதல்ல
இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க.
ஸ்டாலின் முதல்ல ஸ்டண்ட் போடுறதை நிறுத்திட்டு பெரிய டயலாக் விட்டு அவர் நினைச்சிட்டு இருக்காரு ஏதோ பெரிய ஹாலிவுட் பட ஹீரோன்னு நினைச்சிட்டு இருக்காரு முதலமைச்சர். நான் வந்து அப்படி, நான் வந்து இப்படி, நாங்க ஓடி ஒளிய மாட்டேன். நீ ஓடிதான் நீங்கள் ஒளிந்து கொண்டிருக்கிறீர்கள், அதுதானே உண்மை. சிபிஐ விசாரணைக்கு ஏன் வேண்டாங்கிறாரு?
மாதிரி கள்ளக்குறிச்சிலையும் இந்த மாதிரியான அதிகாரிகள் மாற்றத்துக்கு பிறகு நடக்காம இருக்கும்ல.
சூப்பருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தள்ளி போய் ஆத்தூர்ல நடக்கும். அடுத்தது மரக்காணத்துல செங்கல்பட்டுல இருந்து இப்ப kallakurichi போயிருக்கு. இனி ஆத்தூர்ல நடக்கும். அதுக்கு சத்தம் போட்டோம்னா ஆத்தூர்ல இருக்கிற அதிகாரி மாத்திடுவாங்க. அப்புறம் அப்படியே வந்து மேற்கு கோயம்புத்தூர் வரைக்கும் நடத்தி மேல நீலகிரி வரைக்கும் போனீங்கன்னா இங்க ஆட்சி முடிஞ்சிடும். அதுக்குள்ள ரெண்டு லட்சம் பேர் செத்துருவாங்க.
ஐயாயிரம் லிட்டர் வந்து பிடிச்சிருக்காங்க.
ஐயாயிரம் லிட்டர் பிடிச்சிருக்காங்கல்ல. விசச்சாராயமா இது மாறி அவன் சாகலினா இந்த ஐயாயிரம் லிட்டர் இன்னைக்கு விற்பனைக்கு தான் இருந்திருக்கும். பிடிச்சிருப்பாங்களா? அப்ப எவனா சாகுட்டுன்னு வெயிட் பண்றாங்களா? செத்து போனதெல்லாம் வந்து இவன் நமக்கு பணம் வரும்னு சொல்லிட்டு செத்து போனாங்களா? கள்ளக்குறிச்சியில இருந்த காவல்துறைக்கு கொடுக்கப்பட்ட சம்பளம் நம்முடைய வரி பணம், அது வீண். அங்கிருந்த உளவுத்துறைக்கு கொடுக்கப்பட்ட சம்பளம், இந்த முதலமைச்சருக்கு கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிற சம்பளம், இந்த நாட்டின் அமைச்சர்களுக்கு கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிற சம்பளம் வீண். எங்கள் பொதுச் செயலாளர் சொன்னது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிதியில இருந்து நாங்கள் பணம் கொடுப்போம்னு சொன்னார். ஒரு ரூபா கொடுக்கலையே, ஒரு ரூபா எடுத்திருக்காங்களா திமுக நிதியிலிருந்து? அரசாங்க நிதியை எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறார். நானும் நீங்களும் கட்டின வரி பணத்தை எடுத்து கொடுத்துட்டு இருக்கார்.
கம்யூனிஸ்ட் கட்சிகள் அறிக்கை கொடுத்திருக்காங்க, விசிகே ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்கு, கூட்டணி கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க தானே.
ரொம்ப நல்லா தெரிவிக்கிறாங்க. திமுக மாட்டிருச்சுல, இதை மறைக்கிறதுக்கு ஒருத்தர் காந்திய போதனை பண்றாரு. மது என்பது எவ்வளவு மோசமானது தெரியுமா? முந்தா நாள் வரைக்கும் உனக்கு தெரியாதா? தெரியாதா? ஒருத்தர் இன்னொருத்தர் வந்து நமக்கு அரசியல் பாடம் எடுக்கிறார். இந்த நேரத்திலே எல்லாரும் சேர்ந்து ஒன்றுபட்டு நாம் எல்லாம் இந்த இதிலிருந்து இந்த சமூகத்தை காப்பாற்றுவதற்கு போற, அதெல்லாம் அந்த கதையெல்லாம் எங்களுக்கும் தெரியுது. செஞ்ச தப்புக்கு காரணம் யாருன்னு சொல்லு, குற்றவாளியை தண்டிச்சுட்டு இந்த போதனைகளை எல்லாம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து மரணம் எய்திருக்காங்க. இது தொடர்பாக சட்டசபையில் பேசாமல் இன்றைக்கு அதிமுக வெளிநடப்பு செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. நேற்று வந்து அவர்களே வெளியேற்றம் பண்ணாங்க, இன்னைக்கு அதிமுக வெளிநடப்பு பண்ணியிருக்காங்க. சட்டசபையில் இருந்து பேசினா தானே இதுக்கான தீர்வு கிடைக்கும். வெளிநடப்பு செய்கிறது வந்து கடந்த காலத்தில் திமுக செஞ்ச மாதிரியே செய்கிறாங்க அதிமுகன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல.
அதாவதுங்க, சட்டசபையில பேசினா தீர்வு கிடைக்குமா அப்படிங்கிறதே முதல் கேள்வி. ஆனா சட்டசபையில பேச மாட்டோம்னு நாங்க வரல, பேசுவதற்கான உரிமையை கேட்டு வெளியே வரோம். நீங்க சட்டசபையில விவாதிக்கணும். சட்டசபையை தள்ளி வச்சுட்டு, கேள்வி நேரத்தை தள்ளி வச்சுட்டு மிக அவசரமான பிரச்சனையாக இருக்கிற இந்த பிரச்சனையை விவாதிக்க வேண்டும். இது குறித்து அரசு இன்னும் நிறைய முடிவுகள் எடுக்க வேண்டியிருக்கு. அங்க இன்னும் நூற்றுக்கணக்கான உயிர்கள் ஆஹ் பிரச்சனைக்குரிய இடத்துல இருக்கு. அவசர சிகிச்சை பிரிவுல நிறைய பேர் இன்றைக்கும் இருக்கிறார். எனவே அப்படி இருக்கும்போது அவசரமாக இது விவாதிக்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை வைக்கிறோம். அதெல்லாம் வேண்டாம், நம்ம கேள்வி நேரம் எல்லாம் முடிச்சுட்டு மெதுவா பண்ணலாம்னா சபாநாயகர் பண்ணி முடிக்கிற வரைக்கும் அவருக்கு மனசு வர்ற வரைக்கும் எல்லாம் அங்க உயிர்கள் காத்துட்டு இருக்காது இல்லையா? அரசு வந்து இந்த நேரத்துல துரிதமாக செயல்பட வேண்டும் என்பதற்காக நாங்கள் அந்த கே கோரிக்கை வைக்கிறோம். அதை ஏற்றுக்க மறுக்கிறாங்க. பிறகு கேள்வி நேரம் முடிஞ்ச வரைக்கும் விவாதிச்சுக்கலாம் அப்படின்னா எதிர்கட்சி என்ன பேசினாலும் எதிர்கட்சி உறுப்பினர்கள் எழுந்து பேச தொடங்கி இந்த ஆளுங்கட்சி செய்திருக்கிற தவறுகளை, இவர்கள் செய்ய வேண்டிய வேலைகளை நாம் சுட்டி காட்டினோம்னா உடனே அந்த நேரலையை துண்டிச்சிடுறாங்க.
அவை குறிப்புல ஏறாதுன்னு அறிவிச்சிடுறாரு அவைத்தலைவர். அங்க என்னதான் பேசுறது? அங்க பேசுவதுன்னா அங்க என்ன பேச முடியும்? பேசுவதற்கான வாய்ப்பு எங்க இருக்கு? முதல்ல ஜனநாயகம் இருக்கா இந்த சட்டசபைக்குள்ள? அப்புறம் நாங்க வெளியே நடப்பு செஞ்சுட்டோம்னா வெளிநடப்பு செய்யாம வேற என்னதான் செய்யறது? அங்க இவங்க வெளிநடப்பு செஞ்ச மாதிரியா செஞ்சுட்டு இருக்கிறோம்? திமுக வெளியே போயிட்டு இருந்துச்சு, அப்படியே போயிட்டு இருக்கிறோம். பேசுறதுக்கு உரிமை கேட்கிறோம், விவாதிப்பதற்கு வாய்ப்பு கொடுங்கள்னு கேட்கிறோம், விவாதத்தை நடத்துங்கள், தயவு கூர்ந்து இப்பவாவது விவாதத்தை நடத்துங்கள், இருக்கிற உயிர்களையாவது காப்பாற்ற முயற்சி எடுக்கலாம்ங்கிறோம். அதுக்கு தயாரா இல்ல அரசு. அப்புறம் வேற என்ன செய்யறது? அதனால வெளிநடப்பு செஞ்சு
இல்லை, நேற்று வந்து இறுதியாக விவாதிக்கலாம் அப்படின்ட்டு திமுக தரப்பு
எப்பங்க இறுதியா விவாதிக்கிறது? இறுதியா அவைத்தலைவர் வீட்டுக்கு போய் விவாதிச்சுட்டு வர்றதா? பிரச்சனையை இறுதியா விவாதிக்கிற பிரச்சனையா? ஐம்பது பேர் செத்து போய் கிடக்குறான், இறுதியா விவாதிச்சுக்கலாங்களா? ஏதாவது என்னங்க இதெல்லாம்? என்ன பேச்சுங்க முதல்ல இதெல்லாம்? இது என்னங்க முதல்ல இது இரு எப்படி இறுதியா விவாதிக்கிறது?
இப்போ சிபிசிஐடி விசாரணை வேணாம், சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்குறீங்க. மாநில அரசு வந்து சரியான நடவடிக்கை எடுக்கும் அப்படின்ட்டு இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க. சிபிஐ
ஸ்டாலினோட இரும்புக்காரன் எவ்வளவு வலிமையானதுன்னு எல்லாத்துக்கும் தெரியும், சரிதானுங்களா? இப்ப மரக்காணத்திலையும் செங்கல்பட்டுலையும் நடந்த நிகழ்ச்சியின் போது இதை விட அதிகமா ஸ்டாலின் முதல்ல ஸ்டண்ட் போடுறதை நிறுத்திட்டு பெரிய டயலாக் விட்டு அவர் நினைச்சிட்டு இருக்காரு ஏதோ பெரிய ஹாலிவுட் பட ஹீரோன்னு நினைச்சிட்டு இருக்காரு முதலமைச்சர். ஜனநாயகத்துக்கு உட்பட்டு செயல்படுகிற ஒரு முதலமைச்சருங்கிற குறைந்தபட்ச புரிதல் கூட அவருக்கு இல்லை. நான் வந்து அப்படி, நான் வந்து இப்படி, நாங்க ஓடி ஒளிய மாட்டேன், நீ ஓடிதான் நீங்கள் ஒளிந்து கொண்டிருக்கிறீர்கள், அதுதானே உண்மை. சிபிஐ விசாரணை வேணும்னு ஏன் கேட்கிறோம்? ஏற்கனவே மரக்காணத்துல, ஏற்கனவே செங்கல்பட்டுல இதே போல கோரமான கள்ளச்சாராய படுகொலைகள் நடந்த போது நீங்க என்ன சொன்னீங்க? ஆயிரம் பேரை நாங்கெல்லாம் அரெஸ்ட் பண்ணிட்டோம், ரொம்ப தீவிரமான கடினமான நடவடிக்கை. இப்ப என்னென்ன டைலாக் பேசுறீங்களோ அத்தனை டைலாக் நீங்க அப்ப பேசுனீங்க. அப்புறம் எப்படி இன்னைக்கு அதை விட மிகப்பெரிய கோரமான இந்த சம்பவம் நடக்குது? இன்னொன்னு இதுல பிரச்சனை என்னன்னா, சம்பவம் நடந்த உடனேயே அங்க இருக்கிற அதிகாரிகளை மாத்திட்டோம், ஆஹ் கலெக்டரை வந்து மாத்திட்டோம், அதிகாரிகளை சஸ்பெண்ட் பண்ணிட்டோம், நடவடிக்கை எடுத்துட்டோம்னு பெருமிதம் அடைகிறார் முதலமைச்சர். அவர் என்னத்தை நினைச்சு அவர் பக்கத்துல உட்கார்ந்து இப்படி சொல்லி கொடுக்குறாங்களான்னு ஒண்ணும் புரியல. இதுல பெருமிதம் அடையிறதுக்கு என்ன இருக்கு? நான் கேட்கிறேன், இந்த அதிகாரிகள் அத்தனை பேரும் அங்க இருக்கிற ஆளுங்கட்சிக்காரர்களினுடைய அழுத்தம் இல்லாமல் தான் இப்படி செயல்பட்டார்களா? முதலமைச்சருக்கு தெரியவே தெரியாத இவ்வளவு நாள்? உளவுத்துறை, அங்க இருக்கிற உளவுத்துறை என்ன செய்துட்டு இருந்துச்சு? உளவுத்துறை அதிகாரிகளை, காவல்துறை அதிகாரிகளை இடமாற்றம் செய்கிற, சஸ்பெண்ட் செய்கிற முதலமைச்சர் அதை கையிலே வைத்திருந்த தனக்கு என்ன தண்டனை கொடுத்துக் கொள்ள போகிறார்? அப்ப இவங்க அரசியல்வாதிகள் யார் பின்னாடி இருந்தார்களோ, யார் இந்த நிகழ்வுக்கு மூல காரணமாக இருந்தார்களோ, யார் இந்த கொலைக்கு உண்மையான பொறுப்பேற்க வேண்டுமோ அவர்கள் தப்பித்துக் கொள்ளுகிறார்கள். எனவே இந்த சிபிசிஐடி விசாரணையோ இந்த தமிழ்நாடு மாநில போலீசினுடைய விசாரணையோ உறுதியாக இதிலே உண்மையான குற்றவாளிகளை கொண்டு வராது. இது நாங்க சொல்லல, பொதுமக்களுக்கே வெளிப்படையா தெரியுது. இப்ப நீங்க ஒரு செய்தியாளர், பத்திரிகையாளர், நான் உங்ககிட்ட கேட்கிறேன், நீங்க நம்புறீங்களா ஊருக்குள்ள வந்து அஹ் சாராயம் வித்துட்டு இருக்கிறது வந்து போலீஸ் எப்ப போல கண்டுக்காம போயிடுச்சுன்னு நினைக்கிறீங்களா? நீங்க போலீஸ் கண்டுக்காம போகணும்னா அதுக்கான பொலிட்டிக்கல் பிரஷர் எங்கிருந்து வந்திருக்கு? கேள்வி இருக்கா இல்லையா?
இல்லை, எடப்பா Edappadi அவர்களே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, ஆளும் தரப்பினர் கவுன்சிலர்கள் வந்து திமுக கவுன்சிலராக இருக்காங்க, அதனால நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்றாங்க. இது வந்து உண்மையான நிகழ்வா?
உண்மையான நிகழ்வான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் சிபிஐ கேட்கிறோம். கொடுங்க, உண்மையான நிகழ்வான்னு சிபிஐ காட்டும்.
அங்க இருக்க எம்எல்ஏ மீதும் குற்றச்சாட்டு வைக்கிறீங்களா? அதிமுகவினர் வந்து அங்க இருக்க எம்எல்ஏ தான் இந்த கள்ளச்சாராயம் புழக்கத்திற்கான காரணம்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க.
சார், குற்றச்சாட்டு போற போக்கிலேயா சார் வைக்கிறோம் நாங்க. வெளிப்படைய இந்த இப்ப ஒருத்தன் கைது பண்ணி வச்சிருக்கிறாங்களே கண்ணுக்குட்டி ஒருத்தன், அவன் வந்து இதே அந்த வசந்த் கார்த்திகேயனா அவரு வெற்றி பெற்று வருகிற போது அவருக்கு பேனர் வைக்கிற ஆள் தான். அவனோட வீட்டுல போய் பார்த்தா வீட்டு முன்னாடி ஸ்டாலினுடைய ஸ்டிக்கர் தான் ஒட்டி வச்சிருக்கு. திமுக செயல்பட்ட ஒரு ஆள் தான் அந்த ஆளு. நீங்க இந்த ஆள் வந்து வியாபாரம் செய்கிற போது இவன் மட்டுமல்ல, அங்கே க இந்த கல்வராயன் மலையில சாராய காய்ச்சுகிறவர்கள் தொடர்ச்சியாக காய்ச்சி கொண்டுதான் இருந்திருக்கிறார்கள். இது குறித்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புகார்களை கொடுத்திருக்கிறது. எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் புகார் கொடுத்திருக்கிறார் கமிஷனருக்கு. எங்களுடைய முன்னாள் அமைச்சர் மோகன் அவர்கள் பொதுக்கூட்டத்திலேயே இதை சொல்லி பேசியிருக்கிறார். இடத்தை குறிப்பிட்டு இந்த இடத்துல இப்படி தப்பு நடக்குது என்று சொல்லியே பேசுகிறார். இதெல்லாம் நடந்த பிறகும் ஒருத்தன் வந்து பேக்கெட்ல கட்டி சாயந்தரம் நம்ம வீட்டுல எல்லாம் பால் ஊத்துவாங்க வருங்க, பால்காரங்க வந்து ஒரு ஒரு வீடா நிறுத்தி நிறுத்தி பால் ஊத்தி போவாங்கல்ல, அப்படி பேக்கெட் சாராயத்தை வித்துட்டு இருக்கிறான்னா இது வந்து எந்த விதமான அரசியல் பின்புலமுமே இல்லை அப்படின்னு நீங்க எல்லாமே நம்பிடுவீங்களா? நீங்க எல்லாம் அப்படி நம்பிட்டு தான் இருக்கிறீங்க, வாழ்ந்துட்டு இருக்கிறீங்களா? அப்ப மக்களுடைய மக்களுக்கு இன்றைக்கு இருக்கிற இந்த கேள்வியை யார் முன்வைக்கிறது? ஒரு ஒரு பிரதான எதிர்கட்சி முன்வைக்கணும் இல்லையா? அதனால் நாங்க அந்த கேள்வியை முன்வைக்கிறோம். இல்லை என்று சொல்லுகிறவர்கள் நீங்களே விசாரிச்சு நீங்களே இல்லைன்னு போயிருவீங்களா? செத்து இருக்கிற ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி நாலு பேர் இதுவரைக்கும் செத்துருக்கான்னு வந்திருக்கு. இன்னும் எத்தனை பேர் உயிர் ஊசலாடிட்டு இருக்குதுங்கிறது இன்னைக்கு தெரியுமா அரசுக்கு? இவ்வளவு கொலைக்கு காரணமானவன் இந்த கஞ்சா கஞ்சா விற்கிறவன், கள்ளச்சாராயம் விற்கிறவங்க கிட்ட கமிஷனை வாங்கிட்டு இதை திறந்து விட்டவன், காவல்துறை அதிகாரிகளை உளவுத்துறை அதிகாரிகளை செயல்பட விடாமல் தடுத்தவன் யார் என்கிற கேள்வி வைக்கிறோமே, இந்த கேள்விக்கு பதில் கலெக்டர் என்பதா? இந்த கேள்விக்கு பதில் காவல்துறை அதிகாரிகள் என்பதா? இந்த கேள்விக்கு பதில் அரசியல்வாதிகள், ஆளுங்கட்சியை சேர்ந்த அரசியல்வாதிகள். எனவேதான் சொல்லுகிறோம், நீங்கள் கண்ணுக்குட்டிகளை கைது செய்து விட்டீர்கள், ஓநாய்கள் இன்னும் பின்னால் நிற்கிறது என்று சொல்லுகிறோம். அதனால் சிபிஐ விசாரணை கேட்கிறோம், குற்றச்சாட்டுகளை வைக்கிறோம். நீங்க சிபிஐ விசாரிக்கட்டுமே, உங்களுக்கு என்ன பதட்டம்? ஏன் சிபிஐ விசாரணைக்கு முதலமைச்சர் வாய் திறந்து பேச மாட்டேங்கிறார்? ஓடி ஒளிந்து கொள்ளாத முதலமைச்சர் வாய் திறந்து பேசட்டுமே பார்ப்போம். சிபிஐ விசாரணைக்கு ஏன் வேண்டாங்கிறாரு?
இல்லை, சென்ற முறை வந்து மரக்காணத்தில் இதே மாதிரி சம்பவம் நடக்கும்போது அங்கிருந்து அதிகாரிகள்லாம் மாற்றுறாங்க. இப்போதைக்கு அந்த பகுதியில் இந்த மாதிரியான கள்ளச்சாராயம் மரணம் இல்லை. அதே மாதிரி கள்ளக்குறிச்சியிலையும் இந்த மாதிரியான அதிகாரிகள் மாற்றத்துக்கு பிறகு நடக்காம இருக்கும்ல.
சூப்பருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தள்ளி போய் ஆத்தூர்ல நடக்கும். அடுத்தது மரக்காணத்துல செங்கல்பட்டுல இருந்து இப்ப kallakurichi போயிருக்கு. இனி ஆத்தூர்ல நடக்கு, அதுக்கு சத்தம் போட்டோம்னா ஆத்தூர்ல இருக்கிற அதிகாரி மாத்திடுவாங்க. அப்புறம் அப்படியே வந்து மேற்கு கோயம்புத்தூர் வரைக்கும் நடத்தி மேல நீலகிரி வரைக்கும் போனீங்கன்னா இங்க ஆட்சி முடிஞ்சிடும். அதுக்குள்ள ரெண்டு லட்சம் பேர் செத்துருவான். இது என்னங்க இது? ஒரு அலர்ட் பண்ற இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு மேலாக இப்படி ஒரு சம்பவம் தமிழ்நாட்டில் இல்லைங்கிற நிலைமையில இவ்வளவு கேவலமான முறையில இந்த கள்ளச்சாராய மரணங்கள் நடந்து அதுல வந்து நாங்க படிப்பனை பெற்று விட்டோம், நாங்கள் அதை அன்னைக்கும் இதே மாதிரிதான் டைலாக் பேசினார். நான் அடித்தால் நான் பெரு அந்த ஏதோ ஒரு பெரிய சினிமா ஹீரோ மாதிரி டைலாக் விட்டுட்டு இன்னைக்கு வந்து பூரா கோட்டை விட்டுட்டு நிக்கிறீங்க. மறுபடியும் உங்க உங்க கட்சிக்காரனே நடத்துறான்னு நான் சொல்றேன். அப்புறம் மறுபடியும் அதிகாரிகளை மாத்திட்டு அதிகாரிகளை மட்டும் என்ன அர்த்தங்க? நாங்கள் சொல்லுகிறோம் திமுக இதற்கு பொறுப்பேற்க வேண்டும் என்பதுதான் எங்க குற்றச்சாட்டு. அதிகாரிகளை மாற்றம், இங்க இருக்கிற அதிகாரி மாத்திட்டோம் இங்க நடக்கலம்பாங்களா?
இன்னைக்கு கைது பண்ணியிருக்காங்களே, தொண்ணூத்தி எட்டு பேர் கோயம்புத்தூர்ல வழக்கு போட்டு கைது பண்ணியிருக்கிறாங்க, கள்ளச்சாராய வழக்கு. கோயம்புத்தூர்ல கள்ளச்சாராயத்தினால் காட்சி இருந்தவன் எப்படி ஒரே நைட்ல போய் தொண்ணூத்தி எட்டு பேர் பிடிச்சீங்க? இன்னைக்கு எட்நூறுக்கு மேற்பட்டவர்களை கைது செய்திருக்கிறோம், வழக்கு பதிவு செய்திருக்கிறோம் என்கிறதை காவல்துறை எப்படி ஒரே நாள்ல கிடைச்சா இத்தனை பேரும்? உங்களுக்கு தொடர்பு இல்லாம தான் இத்தனை பேர் ஒரே நாள்ல கிடைக்குதா உங்களுக்கு? பச்சை பொய்யுங்க இது எல்லாம் என்னன்னு பேசுறது?
இல்லை, தமிழ்நாடு முழுக்க எட்நூறு பேருக்கு மேலே கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஐயாயிரம் லிட்டருக்கு மேலே வந்து கள்ளச்சாராயம் வந்து பறிமுதல் பண்ணி அழிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரியான நடவடிக்கைகள் வந்து இதற்கு பிறகு வந்து கள்ளச்சாராயம் மரணம் வந்து தொடராமல் இருக்கிறதுக்கான ஒரு நடவடிக்கை தான்.
இதெல்லாம் உங்களுக்கே தெரிஞ்சுட்டு நீங்க இந்த கேள்வி மறுபடியும் மறுபடியும் கேட்டீங்கன்னா என்னதான் சொல்றது? போன தடவை மரக்காணத்துல இருந்தப்ப ஆயிரத்தி நானூறு பேரை கைது பண்ணாங்க ஸ்டேட் முழுக்க. அதே இதே மாதிரிதான் பேரல் பேரலா கள்ளச்சாராயத்தை பிடிச்சாங்க. இப்ப எவ்வளவு எவ்வளவு லிட்டர் பிடிச்சிருக்காங்கிறீங்க? இருபத்தஞ்சாயிரம் லிட்டரா?
ஐயாயிரம் லிட்டர் வந்து பிடிச்சிருக்காங்க.
ஐயாயிரம் லிட்டர் பிடிச்சிருக்காங்கல்ல. இந்த இப்ப இங்க வந்து விஷச்சாராயமா இது மாறி அவன் சாகலினா இந்த ஐயாயிரம் லிட்டர் இன்னைக்கு விற்பனைக்கு தான் இருந்திருக்கும். பிடிச்சிருப்பாங்களா? அப்ப எவனா சாகிட்டுன்னு வெயிட் பண்றாங்களா? இந்த ஐயாயிரம் லிட்டரும் காய்ச்சி வித்துட்டு இருக்கிறான்ல, அவனை யாருக்குமே உளவுத்துறைக்கு காவல்துறைக்கு தெரியாதா? அவன் மேல ஏதாவது வழக்கு இருக்கா? எதை வச்சுங்க நம்ப போறீங்க? எதை வச்சு நீங்க நம்ப சொல்றீங்க உங்களோட அரசாங்கத்தை? மொத்தமா செயலிழந்து போய்விட்ட ஒரு செயல்படாத ஒரு திறனற்ற அரசாங்கத்தை இன்னும் நம்பி நம்பி எத்தனை மக்களினுடைய உயிரை பறி கொடுக்க போறீங்க? இது வெறும் நாடகம், வெற்று நாடகத்தை முதலமைச்சர் அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்.
இல்லை, இப்போ kallakurichi யில் வந்து இறப்பு சம்பவம் நடந்த பிறகு வந்து இறந்த ஒரு குடும்பத்திற்கு பத்து லட்சம் அறிவிச்சிருக்காங்க. ஆனால் Edappadi அவர்கள் இருபத்தஞ்சு லட்சம் வரை கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ப பணம் கொடுக்கறது ஊக்குவிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு.
பணம் கொடுக்கறது ஊக்குவிக்கிறதுனா பணத்துக்கு இந்த பணம் கொடுப்பான்னு சொல்லி அவன் செத்து போனானா? நான் கேட்கிறேன், அவன் செத்து போனதெல்லாம் வந்து இவன் நமக்கு பணம் வரும்னு சொல்லிட்டு செத்து போனாங்களா? அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலையிலே செய்ய தவறிய காரணத்தால் குடிமக்கள் பலியாகி இருக்கிறார்கள். இதற்கு அரசாங்கம் பொறுப்பேற்றுக் கொண்டு அரசாங்கத்துக்கு போடப்படுகிற ஃபைன் இது. அப்படித்தான் இதை பார்க்கணும். நீங்க என்னுடைய பணம் உங்களுடைய வரி பணம் பத்து லட்சம் ரூபாய் ஒருவருக்கு போகுது, ஒரு குடும்பத்துக்கு போகுதுங்கிற வருத்தமும் கோபமும் எனக்கு வந்துச்சுன்னா அந்த கோபம் அந்த பணத்தை ரிசீவ் பண்ற குடும்பத்து மேல வரக்கூடாது. அந்த பணத்தை கொடுக்குது பாருங்க, இந்த அரசாங்கத்து மேல வரணும். எதுக்காக என்னோட பணம் ஒரு பத்து லட்சம் ரூபாய் கொடுக்குற? நீ பண்ண தப்புக்கு ஏன் கொடுக்குற? நீ ஒழுங்கா உளவுத்துறையும் காவல்துறையும் செயல்பட்டு இருந்தா, திமுக காரன் கமிஷன் வாங்கிட்டு இந்த கள்ளச்சாராயத்தை திறந்து விடாமல் இருந்தா இன்னைக்கு என்னுடைய வரி பணம் பத்து லட்சம் போயிருக்காதுல்ல. அதை செய்ய தவறி இருக்கிறீல்ல. உண்மையில் செலவானது நம்முடைய வரி பணம் வீணாகிறது இந்த பத்து லட்சம் கொடுப்பதால் வீணாகுதுன்னு நினைக்காதீங்க. kallakurichi யில் இருந்த காவல்துறைக்கு கொடுக்கப்பட்ட சம்பளம் நம்முடைய வரி பணம், அது வீண். அதை யாருமே கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்களே. அங்கிருந்த உளவுத்துறை கொடுக்கப்பட்ட சம்பளம், வருடம் முழுக்க கொடுக்கப்பட்ட சம்பளம் வீண்.
அவன் வேலை செய்திருந்தால் இப்ப என்னோட வரி வரிப்பணம் பத்து லட்சம் போயிருக்காதே. இந்த முதலமைச்சருக்கு கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிற சம்பளம், இந்த நாட்டின் அமைச்சர்களுக்கு கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிற சம்பளம் வீண். அப்படித்தானே நீங்க பார்க்கணும். அத்தனை அத்தனை என்னோட டாக்ஸ் வீணாய் போயிடுச்சு. அரசாங்கம் செய்த தவறினால் ஒருவன் மரணித்திருக்கிறான். அவனை அவன் வந்து அவன் குடிக்கிறான், அவனை குடி அவனை யார் குடிக்க சொன்னார்கள், அதெல்லாம் நீ பேச வேண்டிய நேரம் வேற. அவன் குடிப்பதற்கு வாய்ப்பு கொடுக்க கூடாதுன்னு சட்டம் இருக்குல்ல, கள்ளச்சாராயம் குடிப்பதற்கு வாய்ப்பை கொடுக்க கூடாது என்று சட்டம் இருக்குல்ல, அந்த சட்டத்தை நிறைவேற்றுவன் சத்தியம் பண்ணித்தான் முதலமைச்சர் வந்திருக்காரு பதவிக்கு. அப்ப அவன் போய் குடிக்கிற அந்த குடிக்கிற வாய்ப்பு எப்படி தமிழ்நாட்டில் உருவாச்சு? உங்களுக்கு தெரியாம உருவாயிடுச்சா? குடிச்சு செத்து போனவனுடைய வாழ்வியல் முறைங்க அவன் அது அது வந்து நம்ம திருத்துவோம். இப்ப திமுக காரங்க இப்ப புதுசா காந்திய கொள்கை எல்லாம் பேசுறாங்க பாருங்க, மது மது விலக்கை கொண்டு வர வேண்டும், மது குடிப்பது குறித்து அனைவரும் எதிர்த்து போராட வேண்டும், அதெல்லாம் போராடலாம். இப்ப செஞ்சிருக்கிற தப்புக்கு முதல் பே பேசுங்கன்னு கேட்கிறோம். அதனால அந்த பத்து லட்சம் கொடுக்கறது இருபத்தஞ்சு லட்சமா கொடுக்கணும்னு நாங்க சொல்றோம். என்னன்னா இது அரசாங்கம் செய்திருக்கிற பிழை. இந்த அரசு இதற்கான தண்டனையை பெற வேண்டுமா இல்லையா? அவன் குடும்பத்தை இழந்து நிக்கிறான்ல, அந்த குழந்தைகள் அனாதையா நிக்குது இல்ல, அந்த குழந்தைக்கு பத்து லட்சம் கொடுக்கணும்னா கொடுக்கணும். அவங்க அப்புறம் நீ தானே கொன்ன அந்த அரசாங்கம் தானே, கொன்ன அரசாங்கத்து மேலதான் நமக்கு கோபம் வரணும். கொடுக்குற பத்து லட்சத்து மேல கோவப்பட்டு என்ன பண்றது? இப்ப நான் உங்களுக்கு இன்னொரு செய்தியும் சொல்றேன். அதே அன்னைக்கு முதல் நாள் அன்னைக்கு இந்த பிரச்சனை வந்த முதல் நாள் அன்னைக்கு எங்களுடைய பொதுச் செயலாளரான எடப்பாடியார் அவர்கள் அந்த களத்துக்கு போனார். அங்கேயே அவர் அறிவிச்சார், அந்த குழந்தைகளை பார்த்துட்டு இந்த குழந்தைகளுடைய படிப்பு செலவையும் இந்த எதிர்கால பராமரிப்பு செலவையும் நாங்கள் ஏற்போம்னு சொல்லி அவர் அறிவித்தார். அவர் அறிவித்த பிறகு அடுத்த நாள் காலையில தான் முதலமைச்சர் சட்டமன்றத்துல நாங்க வந்து வைப்பு தொகை வைப்போம், நாங்க பணம் கொடுப்போம் அந்த குழந்தைகளுக்கு பராமரிப்போம் என்று சொல்லுகிறார். எங்கள் பொதுச் செயலாளர் சொன்னது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிதியில இருந்து நாங்கள் பணம் கொடுப்போம்னு சொன்னார். புரியுதுங்களா உங்களுக்கு? இந்த முதலமைச்சர் திமுக நியாயமா திமுகவின் நிதியிலிருந்து கொடுத்திருக்கணும். ஒரு ரூபா கொடுக்கலையே, ஒரு ரூபா எடுத்திருக்காங்களா திமுகவின் நிதியிலிருந்து? அரசாங்க நிதியை எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறார். நானும் நீங்களும் கட்டின வரி பணத்தை எடுத்து கொடுத்துட்டு இருக்கார். செஞ்ச தப்பு யார்? தப்பு செஞ்சவர் யார்? இந்த முதலமைச்சர். அதனால்தான் இவரை முதலமைச்சரை பதவி விலக சொல்றோம். எங்களுடைய வரி பணத்தையும் வீணடித்து மக்களின் உயிர்களையும் பறித்து நாட்டில் சட்டம் ஒழுங்கையும் கெடுத்து செயல்படவே செயல்படாத உளவுத்துறையும் காவல்துறையும் வைத்துக் கொண்டு எதற்கு ஒரு அரசாங்கம் நடத்த வேண்டும்? அதனால்தான் அவரை நாங்கள் பதவி விலக சொல்லி கேட்கிறோம். இனிமேலும் இப்படி மக்கள் வரிப்பணம் வீணாக கூடாது என்பதற்காகத்தான் திறனற்ற பொம்மை முதலமைச்சர் பதவி விலக வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைக்கிறோம்.
சார், Edappadi அவர்கள் இன்னொரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. என்னன்னா, கூட்டணி கட்சிகள் நியாயமாக வந்து பதில் சொல்லணும், எதிர்ப்பு குரல் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சிகள் அறிக்கை கொடுத்துருக்காங்க, விசிகே ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்கு, கூட்டணி கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க தானே?
ரொம்ப நல்லா தெரிவிக்கிறாங்க, தெரிவிக்கட்டும். நாங்க இன்னும் அதிக சரியா தெரிவிங்கன்னு தான் சொல்றோம். நீங்க ஒரு முதலமைச்சர் மீண்டும் மீண்டும் தப்பு செஞ்சுட்டு இருக்கார், ஒரு உளவுத்துறை முழுமையா செயலிழந்து கிடக்கிறது, இந்த நாட்டுல சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கவே முடியல, நாங்க ஒரு பேருக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு போறோம் போறதா இவங்க பண்ற எதிர்ப்பு உணர்ச்சியா? இந்த முதலமைச்சர் பதவி விலகி வெளியேற வேண்டும், இந்த அரசு கலைக்கப்பட வேண்டும் என்கிற குரல் அல்லவா அவர்களிடமிருந்து எழுந்திருக்க வேண்டும்.
சும்மா தடவி கொடுத்துட்டு போறதுக்கு. எனவே நாங்க நீங்க போராடலேன்னு சொல்லல, போராடுங்க, இன்னும் சீரிய போராட்டங்களை முன்னெடுங்க, உண்மையா மக்களுக்காக போராடுங்க. சும்மா கண்கட்டி வித்தை காட்டிட்டு ஓடாதீங்க. செத்து இருக்கிறவெல்லாம் மனுஷன், ஆடு மாடு செத்து போகல, மனுஷன் செத்து இருக்கிறான். இந்த கொலைக்கு காரணமானவர்கள் யார் என்பது கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்களுக்கு நல்லா தெரியும். தயவு கூர்ந்து உண்மையின் அடிப்படையிலே போராடுங்க.
கள்ளச்சாராயம் மரணம் வரும்போது மதுவிலக்கு பற்றி எல்லா கட்சிகளுமே பேசுகிறாங்க. அதிமுக அதிமுக கட்சியினரும் பேசுகிறாங்க. அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது மதுவிலக்கு கொண்டு வந்திருக்கணும் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
சார், மது விலக்கு என்பது சாத்தியம் இல்லாத விஷயம் தான். நான் இன்னைக்கும் சொல்றேன் உங்களுக்கு, உலகத்துல பல நாடுகள் முயற்சி பண்ணாங்க, மது பூரண மது விலக்கு கொண்டு வரணும். அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் முயற்சி பண்ணாங்க, முடியல முடியல. அது வந்து பெரிய மதுவினுடைய கன்சப்ஷனை குறைக்கணும், இது ஒரு நோக்கம் இருக்கு. இந்த நோக்கம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து பெரிய அளவுல புரட்சி தலைவி அம்மா அவர்களின் ஆட்சியிலும் சரி, ஆனால் Edappadi அவர்களின் ஆட்சியிலும் சரி, அதற்கான முன்னெடுப்புகள் நடத்தப்பட்டுச்சு. அதனாலதான் டாஸ்மாக் கடைகளுக்கான நேர நிர்ணய முறைங்கிறதே கொண்டு வந்தாங்க. குரு ரொம்ப இருபத்தி நாலு மணி நேரம் டாஸ்மாக் கடை திறந்து வச்சுட்டு என்ன நேரம் வேணா குடிக்கலாங்கிற அந்த வாய்ப்பு இருக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக இதை குறைத்து இதனுடைய கன்செப்ஷனை குறைத்து விட வேண்டும், பெருமளவிலே குறைத்து விட வேண்டும் என்பதற்காகத்தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து நேர நிர்ணயத்தை பண்ணி குறிப்பிட்ட நேரங்களிலே மட்டும்தான் டாஸ்மாக் கடைகள்ல நீங்கள் மதுவை வாங்க முடியும் என்கிற அந்த கட்டுப்பாடுகளை எல்லாம் கொண்டு வந்தாங்க. இவங்க அது வந்த பிறகு பூரா அவுத்துட்டு அது அதை இன்னும் அப்படியே நல்லா சீரிய முறையில கொண்டு வந்திருந்தா இன்னைக்கு இன்னும் ரொம்பவே குறைச்சு கொண்டு வந்திருக்கலாம். மது அருந்துவர்களுடைய எண்ணிக்கையை வந்து குறைச்சிருக்க முடியும், அதற்கான வேலைகளை செய்திருக்கலாம். ஆனா அதை செய்யவே இல்லையே இவங்க. இவங்க வந்தோன்னு இருபத்தி நாலு மணி நேரம் டாஸ்மாக திறந்து விட்டு டாஸ்மாக் கடையில வாங்கி ரெண்டு பேர் செத்து போயிட்டாங்களே. நீங்க இன்னைக்கு இதை பேசிட்டு இருக்கிறோம். போன ஆண்டு சயனைடு கலந்திருந்த மது என்று சொன்னாங்களே, ரெண்டு பேர் ஒரே பார்ல வா ஒரே மது கடையில வாங்கின ரெண்டு பேர் செத்து போனானே. இவங்களுடைய லட்சணம் நடத்துகிற லட்சணம் தான் அது. அப்ப இன்னைக்கு மதுவை வந்து மது மட்டுமல்ல, இன்றைக்கு கஞ்சாவை, போதைப் பொருளை தமிழ்நாடு முழுவதும் கட்டவிழ்த்து விட்டு இருக்கிற ஒரு கவர்மெண்ட் வச்சுட்டு நீங்க பூரண மது விலக்கு கொண்டு வந்திருக்கலாம்னு இப்ப பேசுறது இது என்ன நியாயம்? இது என்ன நேர்மை? இது பூரண மது விலக்குக்கான முதல் படியைத்தானே அதிமுக எடுத்துச்சு, முன்னெடுத்துச்சு. அதை தொடர்ந்து இருக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கா இல்லையா இப்ப அமைந்திருக்கிற அரசுக்கு? இன்னொன்னு நான் உங்களுக்கு சொல்றேன் சார், இது ஒரு நாடகம். நீங்க இந்த நேரத்துல திமுக மாட்டிருச்சுல்ல, திமுக தான் இதுல இப்ப மிகப்பெரிய குற்றவாளிங்கிறது வெளிப்படையா தெரிஞ்சிருச்சுல்ல, முதலமைச்சர் திறனற்றவர் என்பது வெளிப்படையா தெரிஞ்சிருச்சுல்ல. இதை மறைக்கிறதுக்கு ஒருத்தர் காந்திய போதனை பண்றாரு, மது என்பது எவ்வளவு மோசமானது தெரியுமா? முந்தா நாள் வரைக்கும் உனக்கு தெரியாதா? தெரியாதா? ஒருத்தர் இன்னொருத்தர் வந்து நமக்கு அரசியல் பாடம் எடுக்கிறார். இந்த நேரத்திலே எல்லாரும் சேர்ந்து ஒன்றுபட்டு நாம் எல்லாம் இந்த இதுல இருந்து இந்த சமூகத்தை காப்பாற்றுவதற்கு போற, அதெல்லாம் அந்த கதையெல்லாம் எங்களுக்கும் தெரியுது. செஞ்ச தப்புக்கு காரணம் யாருன்னு சொல்லு, குற்றவாளியை தண்டிச்சுட்டு நீ இந்த போதனைகளை எல்லாம் பண்ணு. குற்றவாளிகளை முன்னாடி வச்சுட்டு அவனை தப்பிக்க வைக்கிறதுக்காக இந்த போதனைகளை இன்னைக்கு பண்ணிட்டு இருந்தா இதுல என்ன நேர்மை இருக்கு, என்ன நியாயம் இருக்கு?
அதனால இது சாத்தியம் இல்லாத விஷயங்களை இப்பொழுது பேசிக் கொண்டிருக்க வேண்டாம். நம்ம பூரண மதுவிலக்கு என்பதிலே எல்லாருக்கும் மனதொத்து தான் நிற்கிறோம். அது சாத்தியம் இல்லாத ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆனால் பெருமளவிலே அதை குறைப்பதற்கு என்ன வேலை செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் நம்ம செய்யலாம். அதை செய்வதற்கு, அதை தொடங்குவதற்கான நேரம் இதுவல்ல, அதை விவாதிப்பதற்கான நேரம் இதுவல்ல. இது குற்றம் எப்படி நடந்தது, உண்மையான குற்றவாளிகள் யார் என்பதை மக்கள் மன்றத்திலே நிறுத்த வேண்டிய நேரம். நிறுத்தி அவனை தண்டிச்சு அவனுக்கு கொடுக்கிற கடுமையான தண்டனை, அவன் அரசியல்ல எவ்வளவு பெரிய பொறுப்புல இருந்தாலும் அவனுக்கு மக மிகப்பெரிய தண்டனை கொடுக்கப்படும் பட்சத்திலே தான் இந்த விஷச்சாராய சாவுகளை இனியாவது நாம் தடுக்க முடியும். இந்த கள்ளச்சாராய புழக்கத்தை இனியாவது தடுக்க முடியும். அதை நம்ம செய்யலைன்னா ஒரு மாசத்துக்கு நம்ம பேசிட்டு இருப்போம். இது அதை தாண்டி மீண்டும் இதே நிலைமை வரும், இதே மாதிரி இவங்க கட்டவிழ்த்து விடுவாங்க, இதே மாதிரி சாவு வரும், மறுபடியும் நம்ம இதை பேசுவோம், மறுபடியும் அவங்க மது ஒழிப்பு சம்பந்தமா நமக்கு போதனை பண்ணுவாங்க. இதுதான் நடந்துட்டு இருக்கு.
சரிங்க சார், எவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி.